அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாம இந்த பகுதியில் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, கெமிஸ்ட்ரியில் அதுலேயும் TNPSC Group 4 சிலபஸில் ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கான மெட்டலர்ஜி, உலோகவியல் அப்படிங்கிற டாபிக். ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் மந்த், அதாவது ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் அடல்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு கலப்படம் அப்படிங்கிற டாபிக் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மெட்டலர்ஜி. ஏன்னா இந்த ரெண்டு டாபிக் தான் குரூப் 4ல புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி குரூப் 1 குரூப் 2 அவங்களுக்கு இருக்கக்கூடிய syllabus, common syllabus, elements and compounds, acid base, petroleum products, pesticides, fertiliser இதெல்லாமே இருக்கும். ஆனால் குரூப் 4க்கு மட்டும் ரெண்டு டாபிக் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை தான் நம்ம செப்பரேட்டாக ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கோம். போன வாரம் ஃபுட் அடல்ட்ரன் பார்க்காதவங்க ஸோ நம்முடைய சேனலில் போய் பார்த்துக்கோங்க. அட் the same time இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது உலோகவியல். என்னை பொறுத்தளவு இந்த டாபிக்ஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கண்டென்ட் மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. இதே நோட்ஸை மட்டும் கூட படிச்சுங்க போதும், உறுதியாக ஒரு கொஷின் வரும், உறுதியாக ஒரு கொஷின் வரும். ஓகேங்களா? ஸோ இதான் நம்முடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய Adda247 Tamil அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோடைய எண்டில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, ஓகே யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் தெரிவிக்கலாம். அட் the same time உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை ஷேர் பண்ணலாம். Okay, right. So metallurgy. So metallurgy அப்படின்னா தமிழில் என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா உலோகவியல் அப்படிங்கிற டாபிக், உலோகவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தனிமங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது? 118 தனிமங்கள் இருக்குது, கரெக்டாக? அதில் இயற்கையான தனிமங்கள் 92 அல்லது 94, ரெண்டு டேட்டாவுமே இருக்குது. ஆனால் 94னு வச்சுக்கலாம். 94 இயற்கையான தனிமங்கள், 24 செயற்கையான தனிமங்கள். அப்போ தனிமங்கள்ல இருந்து தான் என்னவாகும்? தனிமங்களை தான் நம்ம கனிமங்கள், மினரல்ஸ்ன்னு சொல்கிறோம். புரியுதுங்களா? ஸோ உலோகவியல்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன எடுத்தோம் அப்படின்னா, ஸோ உலோகம் அப்படிங்கிறது தனியாக அப்படியே பெறப்படுறது கிடையாது. அது சில ப்ராசஸ் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். இப்போ இரும்பு இருக்குது, இரும்பு கம்பி இருக்குது. எடுத்தோன்னே இரும்பு அப்படியே பளபளன்னு கிடச்சிருமா சார்? தங்கம் இருக்குது, தங்கம் அப்படியே கட்டியாகவே கிடச்சிருமா? கிடையாது. இப்போ பூமிக்குள்ளேருந்து கிடைக்கும் போது இரும்பு துகள்களாக கிடைக்கும். அந்த துகள்களோடு சேர்த்து கல், மண் இதெல்லாம் சேர்ந்து தான் கிடைக்கும். அதுக்கு பேர் வந்து கனிமம்னு சொல்லுவாங்க. That's call மினரல்னு சொல்லுவாங்க. மினரல் தமிழ் அதுக்கு பேர் கனிமம்னு பெயர். புரியுதுங்களா? இதுல இருந்து அப்படியே பிரித்து எடுக்கக்கூடியது, லாப நோக்கில் எனக்கு பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பெயர் தான் தாது அப்படின்னு சொல்லுவாங்க. That's called ores, தாதுக்கள் அப்படின்னு பேர். இந்த தாதுக்களை நான் பியூரிஃபை பண்ணேன்னா, சரிங்களா, இதை நான் தூய்மைப்படுத்தினேன்னா எனக்கு கிடைக்கக்கூடியதான் இது மெட்டல், உலோகம். அப்போ தாதுக்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் ஒவ்வொரு உலோகத்துக்கும். அதில் வந்து அதிகப்படியான உலோகம் எந்த தாதுவிலிருந்து பெறப்படுதோ அதை தான் the chief ஓர் அல்லது the important ஓர், முக்கியமான தாது, தலைமை தாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இரும்புன்னு எடுத்துக்கிட்டேன்னா இரும்புக்கு ஹேமடைட், மேக்னடைட், லேட்ஸ்டோன் இந்த மாதிரி பல தாதுக்கள் இருந்தாலும் ஹேமடைட்ல இருந்து அதிகமான இரும்பு என்பது பெறப்படும். அதனால ஹேமடைட்டை the chief ஓர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உலோகத்திற்கும் சில தாதுக்கள் இருக்குது. அது என்னன்றதை பிற்பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த கனிமம், கனிமத்திலிருந்து தாதுக்கள், இந்த தாதுக்களிலிருந்து தான் உலோகங்கள் அப்படின்னு பிரிச்செடுக்கப்படுதா? இந்த ப்ராசஸுக்கு பெயர் தான் உலோகவியல். ஷார்ட்டாக புரிஞ்சுக்கிட்டோமா?
ஈஸியாக இருக்கா? அப்போது மினரல்ஸ்ல இருந்து தான் தாது கிடைக்குது, தாதுல இருந்து தான் உலோகம் பிரிச்செடுக்கப்படுது. That's all. Okay, right. So நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏனென்றால் ஸோ சயின்ஸுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்க்ளூசிவாக டெய்லி 12 o'clock, சரிங்களா, மதியானம் 12 மணிக்கு எப்போயுமே நம்முடைய சயின்ஸ் வீடியோ தான் வரும். ஈவன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கூட இந்த டைம் தான், 12 மணி தான். ஓகேங்களா? ஸோ மண்டே டு ஃப்ரைடே இல்லை, மண்டே டு சண்டே வரையுமே வாரத்தில் 7 நாளுமே 12 மணினா சயின்ஸ் மட்டும் தான் ஞாபகம் வரணும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா டெய்லி பார்த்தோம்னா மண்டே டு சாட்டர்டே வரையும் ஃபுல்லாக பார்த்துட்டோம்னா நம்ம கொஷின் சீரியஸ் அப்படிங்கிறது போயிட்டு போட்டிருக்கோம். ஸோ டாப் 100 கொஷின் சீரியஸ் அப்படின்றது ஈவன் நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, டாப் 100 கொஷின்ஸை ஒரு ரிவிஷனாக பார்த்தோம், 100 கொஷின் இன் 30 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி. அதாவது போன வாரம் பார்த்த எல்லா கொஷின்ஸுமே ஒரு ரிவிஷனாக நேற்று பார்த்துருப்போம். ஸோ மண்டே டு ஃப்ரைடே வரையும் பார்த்ததை சண்டே சாட்டர்டே அன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்துருவோம். 100 கொஷினுமே ஒரே டைமில் பார்த்துருவோம். ஸோ பார்க்காதவங்க கூட அந்த வீடியோஸ் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது வந்து 4வது வாரத்தை நினச்சிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 400 கொஷினுக்கு மேலே போயிட்டுருக்கு, அடுத்தும் தொடரும். ஓகேங்களா? எல்லாமே பியூர்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். அதனால் பார்க்காதவங்க தயவுசெய்து அதை பார்த்துருங்க. அட் the same time இதனுடைய கண்டினியூஷன் நம்ம பார்க்கலாம். சரி, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, Adda247 Tamil அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்ஸ்ட் ஒன் பார்க்கணும். நம்மளுடைய Adda247 தமிழில் அப்கமிங் வரக்கூடிய மார்ச் 19 ஒரு நியூ பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தாங்க TNPSC group 1 group 2 இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா குரூப் 4 படிக்கிறவங்க அது எக்ஸ்க்ளூசிவாக தனியாக ஒரு பேட்ச் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு பேட்ச் போயிட்டு இருக்கு. அது டெய்லி நம்ம லைவ்லேயே நம்ம டிஸ்கஸும் பண்ணிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்க எல்லாரும் தெரியும். ஸோ மார்ச் 19 அப்கமிங் வரக்கூடிய மார்ச் 19 அன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு நியூ பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். So TNPSC group 1 and group 2 prelims batch. ஓகேங்களா? ஸோ ரெண்டுக்குமே வந்து என்ன கிடையாது, லாங்குவேஜ் அப்படிங்கிறது கிடையாது, முழுக்க முழுக்க ஜிஎஸ் தான் இருக்கும். மேக்ஸ் ஓகே, 175 கொஷின் ஜிஎஸ், 25 கொஷின் மேக்ஸ் அப்படிங்கிறது தெரியணும். ஓகேங்களா? So TNPSC group 1 and group 2 prelims live batch அப்படிங்கிறது மார்ச் 19 அன்னைக்கு 2024 அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நம்மளுடைய கூப்பன் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 17% டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் கிடைக்கும். உங்களுடைய நம்முடைய கோடு யூஸ் பண்ணிக்கோங்க, Y869, capital Y869. Sir எப்படி சார் நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா to join group 1 group 2 live batch அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டீங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தோன்னா 3294. ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 3294. நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போது 2799 தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வியூ ஆஃபர்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு ஸோ நம்மளுடைய கூப்பன் கோடான Y869 போட்டிருக்கனா, நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதை கூட கொஞ்சம் பெருசு பெருசு எழுதுறேன், கேபிட்டல் Y869. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ரிமூவ் இருக்குது. ஆக்சுவலி இந்த இடத்துல அப்ளைன் இருக்கும், நான் போட்டதுனால இந்த இடத்துல ரிமூவ் இருக்குது, இந்த இடத்துல அப்ளைன்னு இருக்கும். ஓகே, அப்ளை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ, ஸோ 17% அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகி நம்மளுக்கு ரிமைனிங் அமௌண்ட்டான 2734 ரூபா தான்.
சரிங்களா? ரொம்ப மினிமமான ஒரு ப்ரைஸ் தான். என்ன பொறுத்தளவு குரூப் 1 குரூப் 2க்கு ப்ரிலிம்ஸ் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதில் இருக்குது. டெஸ்ட் சீரியஸ் எல்லாமே, ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில் இருக்கும், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய நேம், உங்களுடைய இமெயில் ஐடி அதெல்லாம் கேட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லைவ் பேட்சில் ஸ்டார்ட் ஆகிக்கலாம். மறந்துடாதீங்க மக்களே. ஸோ நம்மளுடைய Adda247 Tamil group 1க்கும் குரூப் 2 ப்ரிலிம்ஸுக்கும் எக்ஸ்க்ளூசிவ் ஒரு பேஜஸ் நம்மளுடைய மார்ச் 19 அன்னைக்கு டியூஸ்டே அன்னைக்கு ஆரம்பிக்க போகுது. மறக்காமல் சஜஸ்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும். ஸோ நம்மளுடைய கூப்பன் கோடான Y869 அப்படிங்கிற அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போக ரிமைனிங் அமௌண்ட் 2734 தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கும் நம்ம தான் சயின்ஸ் வருவோம், மறந்துட வேண்டாம். Okay, right. The next one பார்க்கலாமா? இப்போ உலோகவியல்னா என்ன, உலோகவியல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, metallurgy is a science of extracting metals from their ores. இருக்கா? அப்போ தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய அந்த தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய அந்த உலோகம் பிரித்தெடுக்கக்கூடிய அந்த முறைக்கு பேர் தான் என்ன பேர்? உலோகவியல் அப்படின்னு சொல்றாங்க. இதில் மூணு மெயின் ப்ராசஸ் இருக்குன்றாங்க. It's a three main steps as follows அப்படின்னு கொடுக்குறாங்க. மூன்று படிநிலைகளை கொண்டது. அது என்ன அந்த மூன்று படிநிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, first one production of the metals, refining, sorry first one concentration of ores, அடுத்து production of metal, then refining. என்ன சொல்றாங்க? தாதுக்களை முதல் அடர்ப்பிக்கணும். அடர்ப்பிக்கும் முறைகள்லாம் பிரித்தெடுக்கணும்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அடர்ப்பிக்கும் முறைகள். ரெண்டாவது உலோகத்தை உருவாக்கணும், எதுல இருந்து? தாதுக்கள்ல இருந்து. மூணாவது அந்த உலோகத்தை தூய்மைப்படுத்தணும். புரியுதுங்களா? கிளியரா? அப்போ தாதுக்கள்ல இருந்து உள்ள மாசுக்கள் நீக்கப்படுகின்றன, தாதுக்களை அடர்ப்பித்தல். ரெண்டாவது உலோகத்தை உருவாக்குதல், தாதுவிலிருந்து உலோகம் பிரித்தெடுக்கப்படுது. ஓகேங்களா? மேலே அந்த கசடுகள்லாம் நீக்கிறாங்க, கல் மண் இதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாசுக்களை நீக்கிறாங்க மேலே ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். ரெண்டாவது பிரிச்சு எடுக்கிறாங்க, மூணாவது தூய்மைப்படுத்துறாங்க. முடிஞ்சு. இந்த மூணு ப்ராசஸ் இருக்கு. Okay, right. Terminology இந்த மெட்டலர்ஜி. ஓகேங்களா? ஸோ மெட்டலர்ஜியில் பயன்படுத்தக்கூடிய உள்ள கலைச்சொற்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஒன் மினரல்னா என்னன்னு பார்த்தோமா, கனிமம்னு பார்த்தோம். அடுத்து ஓர்னா என்னது? Mineral is maybe single compound or complex mixture of various compounds of metals found in earth. So பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெவ்வேறு கனிமங்களை தான் நம்ம கனிமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கனிமத்துல தான் என்ன பிரிச்செடுக்கப்படுது? தாது. எக்கனிமத்திலிருந்து உலோகமானது எளிதில் கடினமாக சிக்கனமாக பிரித்தெடுக்க முடிகிறதோ அதற்கு பேர் தான் தாது அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அலுமினியம் இருக்கு, அலுமினியத்தெல்லாம் பாக்சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாது பிரிச்செடுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ உதாரணமாக பாக்சைட், ஏன்னா பாக்சைட் இருக்கு, களிமண்ணும் இருக்கு, அது ரெண்டுமே அலுமினியத்தோட தாதுக்கள் தான். ஆனால் பாக்சைட்ல இருந்து அதிகமான அலுமினியம் பெறப்படுது, அதனால அலுமினியத்தின் முக்கிய தாது எதை சொல்லுவாங்க? பாக்சைட். இந்த இடத்துல ஒரு வார்த்தை இருக்கு, ஆல் ஓர்ஸ் are the minerals கொடுக்குறாங்க, but all minerals are not ores. Correct தானே? ஏன்னா மினரல்ஸ்ல இருந்து தான் ஓர்ஸ் கிடைக்குது. அப்ப கண்டிப்பா எல்லா தாதுக்களுமே கனிமங்கள் தான். ஆனா அனைத்து கனிமங்களும் தாதுக்கள் கிடையாது. ஏன்னா பிரிச்சு எடுத்தாதான் அது தாது, இல்லைன்னா அப்படியே இருக்கும்ல. ஓகே, அதான் கொடுத்துருக்காங்க. இதையும் கூட கொஞ்சம் பார்த்துக்கணும். சப்போஸ் இதை கூட ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ல கூட கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஸோ வேறு என்ன மைனிங், உலோகவியல்னா என்ன? The process of extracting the ores from the earth crust அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேங் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ கேங் தாது கூலம்னா என்ன அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மாசுக்களை தான், அந்த அதாவது தாது பொருளோட கலந்துள்ள அந்த மாசுக்களை தான் நம்ம தாது கூலம்னு சொல்கிறோம். இலக்கினா என்ன? அதாவது ஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? தாதுவுடன் உள்ள மாசுக்களை உருகிடும் சேர்மமாக மாற்றி அதை நீக்கிட தாதுவுடன் சேர்க்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பேர் தான் என்ன பேர்? அதாவது மாசுக்களை வந்து நம்ம கேங்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாசுக்களை நீக்கணும். அதற்காக நான் சேர்க்கக்கூடிய அந்த தாதுவோடு சேர்க்கக்கூடிய ஒரு பொருளுக்கு பேர் தான் இலக்கி, that call flux அப்படின்னு சொல்கிறோம். ஸ்லாக்னா என்ன சார்? சார் இது ரெண்டையும் சேர்த்து புதுசாக உருவாகும் தெரியுமா எனக்கு? அதாவது இது கேங்கு, மாசுக்கள் இருக்குது, அதோட ஃப்ளக்ஸை சேர்க்குறேன். ஓகேங்களா? அப்போ மாசுக்கள் நீக்கப்படுது, நீக்கப்பட்டு ரிமைனிங் ஒரு பொருள் எனக்கு ப்ராடக்ட் கிடைக்கும்ல, அதை தான் நம்ம ஸ்லாக்னு சொல்கிறோம். தமிழில் அதுக்கு பேர் வந்து தாதுக்குளம் கூட்டல் இலக்கி கிடைச்சுன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? கசடு அப்படிங்கிறது தனியாக பிரிக்கப்படும். தென் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? ஸ்மெல்டிங் ப்ராசஸ், உருக்கி பிரித்தல், உருகி பிரித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வறுத்த உலோக ஆக்சைடை உலோகமாக உருகிய நிலையில் மாற்றும் உருக்கு அந்த வினைக்கு பேர் தான் என்ன பேர் தராங்க? உருகி பிரித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் வந்து டேர்ம்ஸ், இதில் வந்து கூடுதலாக தெரியக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி இதுவும் கிடையாது. பட் இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. பிரித்தெடுத்தல் முறைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஹைட்ராலிக் செப்பரேஷன், கிராவிட்டி செப்பரேஷன். என்ன சார் பண்ணுவாங்க? ஒரு ஸ்லோப் மாதிரி வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? ஒரு ஸ்லோப் மாதிரி இந்த மாதிரி வச்சுக்குவாங்க. இந்த இடத்துல இப்போ தாதுக்களை கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இதை தண்ணியை ஊற்றும் போது அப்படியே அடித்து ஓடிட்டு வரும், தண்ணியோட சேர்ந்து வரும். லேசான தாதுக்கள் அதோட சேர்த்து ஓடிடும், கடினமான தாதுக்கள் இங்கே அடியில் தங்கிரும், அது தனியாக பிரிக்கப்படும். இதுதான் புவியீர்ப்பு முறையில் பிரித்தல். கொஸ்டின் என்ன? புவியீர்ப்பு முறையில் அடர்விக்கப்படும் தாதுக்கள் என்னென்ன? இதுதான் கொஸ்டின். என்ன தாதுக்கள்? Oxide ores. Oxide ores. So oxide தாதுக்கள் தான் இந்த முறையினால் பிரிக்கப்படுது. எடுத்துக்காட்டு இரும்பின் தாது ஹேமடைட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்த முறை மேக்னெட்டிக் செப்பரேஷன் மெத்தட், காந்த பிரிப்பு முறை. அப்படின்னா என்னது? மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸை மட்டும் தனியாக பிரிப்பாங்க, அவ்வளோதான். ரெண்டு வீல் இருக்குது சார். இப்போ இந்த இடத்துல ஓர்ஸ் போடுறாங்க, தாதுக்களை போடுறாங்க. இது ரெண்டுமே மேக்னெட்டாக செயல்படுது. ஓகேங்களா? மேக்னெட்டோட ஈர்ப்பு விசைனால இது தனியாக பிரியும், நான் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ் தனியாக பிரியும். இவ்வளோதான் விஷயம். இதன் முறையில் பிரிக்கக்கூடியது டின் ஸ்டோன், SnO2 அப்படின்னு சொல்லக்கூடியது டின், வெள்ளியத்தின் தாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கேட்கக்கூடிய கொஸ்டின் மேக்னெட்டிக் செப்பரேஷனுக்கு எடுத்துக்காட்டு வெள்ளியத்தின் தாது. இப்போ வெள்ளியம் என்பது காந்த பிரிப்பு முறையில் பிரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டாக கூட கொடுக்கலாம். ஃப்ரோத் ஃப்ளோட்டேஷன், நுரை மிதப்பு முறை. உள்ள தண்ணி அந்த சோப் ஆயிலாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க சார். அதுபோக நம்ம தாதுவும் உள்ள கிரைண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. உள்ள வந்து ஒரு ஃபேன் வச்சு சுற்றும் போது நுரை அப்படிங்கிறது வரும், ஃபோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வரும். சரிங்களா? அந்த நுரையோடு சேர்ந்து லேசான தாதுக்கள் அந்த நுரையின் மூலமாக அடித்து செல்லப்பட்டு தனியாக பிரிக்கப்படும். இதுதான் நுரை. அந்த நுரையோடு சேர்ந்து இது என்ன பண்ணுவோம்? தனியாக பிரிச்சிருப்பாங்க. அந்த நுரையோடு சேர்ந்து வரும்பொழுது அது தனியாக பிரிக்கப்படும். கடினமான தாதுக்கள் அந்த நுரையோட வருமா? ஏன்னா நுரை ரொம்ப லேசானது, அதில் லேசான தாதுக்கள் தனியாக பிரிச்சு எடுக்கப்பட்டுரும். அப்போ கடினமான தாதுக்கள் என்ன பண்ணிடும்? இங்கேயே தங்கிரும். அதான் கேக் அப்படின்னு சொல்லக்கூடியது.
கிளியரா? அப்போ லேசான தாதுக்கள் தனியாக பிரிச்சு எடுக்கப்படுமா இந்த இடத்துல? அப்போ எந்த வகையான தாதுக்கள் அப்படி பிரிக்கப்படுதுன்றாங்க? சல்ஃபைடு ஓர்ஸ் இந்த முறையில் பிரிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு ஜிங்க் சல்ஃபைடு, ஜிங்க் பிளண்டே அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சல்ஃபைடு வகை தாதுக்கள் தான் நுரை மிதப்பு முறையில் பிரிக்கப்படுது. அப்போ சல்ஃபைடு தாதுக்கள்லாம் பார்த்தோன்னா பொதுவாக லேசான தாதுக்களாக இருக்கும். நுரையோடு சேர்ந்து வரும்போது அதெல்லாம் லேசான தாதுக்கள் தானே, ரொம்ப லேசாக தான் இருக்கும். லைட் வெயிட் அப்படின்னு சொல்கிறோம், லைட் வெயிட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தோம்னா கெமிக்கல் மெத்தடு, அது லீச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேதிமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது. வேதிமுறைனா என்னது? ஏதாவது ஒரு கெமிக்கலை ஆட் பண்ணி அதை அடர்ப்பிக்கிறது, தனியாக பிரிக்கிறது, இவ்வளோதான் விஷயம். எடுத்துக்காட்டு அலுமினியம் பாக்சைட், அலுமினியத்திலிருந்து பாக்சைட்லேருந்து அலுமினியம் பெறப்படுது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா மிக தூய நிலையில் உள்ள தாதுக்களை அடர்ப்பித்தலுக்கு. ஸோ பியூராக இருக்கக்கூடிய ஒரு மெட்டல், பியூராக இருக்கக்கூடிய ஒரு உலோகம். This method is employed the ore is very pure form அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தூய நிலையில் உள்ள தாதுக்களை அடர்ப்பித்தலுக்கு இந்த முறை பயன்படுது. எடுத்துக்காட்டு அலுமினியம் பாக்சைட். அலுமினியம் என்பது உலோகம், எந்த தாதுலேருந்து பெறப்படுது? பாக்சைட்லேருந்து பெறப்படுது. புரியுதுங்களா? அதான் கொடுக்குறாங்க. தாதுவானது தகுந்த வேதிப்பொருளுடன் வினைபுரிய செய்து, ஏதாவது ஒரு வேதிப்பொருளோட வினைபுரிய செய்து கரைய செய்வதன் மூலம் கரையாத மாசுகள் வடிகட்டல் மூலம் பிரித்தெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பாக்சைட்லேருந்து அலுமினியம் எவ்வாறு பெறப்படுது அப்படின்னு கேட்டாங்கன்னா வேதிமுறையின் மூலம் பெறப்படுகிறது. ஆங்கிலத்தில் லீச்சிங். ஒரு 4 முறைகள் பார்த்துருவோம். ஹைட்ராலிக் செப்பரேஷன் பார்த்துட்டோம், மேக்னெட்டிக் செப்பரேஷன் பார்த்துட்டோம், froth flotation method, then fourth one is leaching. இந்த நாலும் அடர்ப்பித்தல் முறைகள், கான்சன்ட்ரேஷன் ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆக்சைடு ஓர், சல்ஃபைடு ஓர்ஸ் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்களா, அதெல்லாம் என்னென்ன தாதுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதான் இந்த கேட்டகரியில் வரும். இப்போ ஆக்சைடு தாதுக்கள்னா என்னென்ன வந்துடும்? ஸோ பாக்சைட் வரும், குப்ரைட், ஹேமடைட் இதெல்லாம் வரும். கார்பனேட் தாதுக்கள் மார்பைல், மேக்னசைட், சிட்ரைட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஹேலைடு தாதுக்கள் கிரையோலைட், புளூர் சால்ட், பாறை உப்பு, நம்முடைய சோடியம் குளோரைடு. சல்ஃபைடு தாதுக்கள் எடுத்துக்காட்டு கலீனா, இரும்பு ஃபைரைட் மற்றும் ஜிங்க் பிளான்டைன். ஸோ என்னென்ன கேட்டகரிஸ் தனித்தனியாக கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ஆக்சைடு ஓர்ஸ், இதெல்லாம் carbonate ores, halide ores and sulphide ores. என்னென்னன்றதை பார்த்துக்கணும். உலோக ஆக்சைடு வந்து உலோகத்தை பிரித்தல் 3 வகைப்படும். இப்போ இதில் கொஸ்டின் என்னன்னா இந்த பாயிண்ட்ஸ் தான். அதிவேக வினைபடும் உலோகங்கள், அதாவது highly reactive metals, more reactive metal இது, காமன் மாடரேட் ரியாக்டிவ் மெட்டல் இது, லெஸ் ரியாக்டிவ் மெட்டல் இது. இதுதான் கொஸ்டின். அதுக்காக தான் இந்த பாயிண்ட் கொடுக்குறோம். எடுத்துக்காட்டு sodium, potassium, calcium, magnesium, aluminium, இதெல்லாம் அதிவேகமாக வினைபடும் உலோகங்கள். ஓகேங்களா? அந்த உலோகம் சேர்ந்து உலோகமாக மின்னார் பகுப்பின் மூலம் ஒடுக்கம் செய்யப்படுது. அப்போ எந்த முறை மூலம் இதெல்லாம் ஒடுக்கம் செய்யப்படுதுன்னு கேட்டாங்கன்னா மின்னார் பகுப்பு மூலம், that guilt electrolytic reduction அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதுவும் கொஸ்டின் தான், இதுவும் கொஸ்டின் தான், என்ன முறைன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல இருக்கக்கூடியது உலோக ஆக்சைடு உலோகமாக கார்பன் உதவியுடன். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மாடரேட் மீடியம் ரியாக்டிவ் மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இதெல்லாம் லெஸ் ரியாக்டிவ் மெட்டல், இது கேட்ட கொஸ்டின், லெஸ் ரியாக்டிவ் சில்வர் மற்றும் மெர்க்குரி அப்படின்னு சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? இதில் செஞ்சூடேற்றி சிதைவு வினை அப்படின்னு தெர்மல் டீகாம்போசிஷன் முறை மூலமாக இது பிரித்தெடுக்கப்படுகிறது. இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி கொடுக்கலாம்? Which one of the following is is not a more reactive metal அப்படின்னு கேட்கலாம். பின் ஒரு எது அதிவேகமாக வினைபடும் உலோகங்களில் அல்லாதது எது? அப்போ இதுலேருந்து ஒரு 3 கொடுத்துட்டு இதுலேருந்து ஒன்று கொடுக்கப்படலாம், வாய்ப்புகள் இருக்குது. கொஸ்டின் எப்படி வேணால் மாற்றி கேட்கலாம். பட் இந்த 3 இதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதுங்களா? Okay, the next point, அலுமினியத்துடைய முக்கிய தாதுக்கள் ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்பாங்க. அதனால இந்த 3 பாயிண்ட் கொடுக்குறோம். ஸோ அலுமினியத்தோட முக்கிய தாது பாக்சைட், அதனுடைய பிற தாதுக்கள் கிரையோலைட் மற்றும் கொராண்டம் அப்படிங்கிறது. சரி, பாக்சைட்டுடைய ஃபார்முலா இது. அலுமினியாவை ரெண்டு அலுமினியம் பிரித்தெடுத்தல், அலுமினியத்தினுடைய பிரித்தெடுத்தல் பார்த்தோம்னா ரெண்டு விஷயம், ரெண்டு முறை மூலம் நடைபெறும். ஓகேங்களா? பாக்சைட்டை அலுமினாவாக மாற்றுதல், அதற்கு முறை பேர் வந்து பேயர்ஸ் ப்ராசஸ். அந்த அலுமினாவை ஒடுக்கம் செய்வதல் எலக்ட்ராலிட்டி ரிடக்ஷன் செஞ்சோம்னா அது பேர் ஹால்ஸ் ப்ராசஸ். ஸோ பாக்சைட்டை அலுமினாவாக மாற்றம் செய்தலுக்கு பேர் மேயர் முறை. அலுமினாவை மின்னார் பகுத்தல் செய்வதற்கு பேர் என்ன பேர்? ஹால் முறை. அந்த முறை, அந்த ப்ராசஸுடைய நேம், அது கொஸ்டின், அதுக்காக தான் இதை கொடுக்குறோம். புரியுதுங்களா? ரைட். ஸோ நம்மளுடைய Adda247 தமிழில் பார்த்தோம்னா தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று, அது வேலிடிட்டி இப்போ பார்த்தோம்னா டபுள் வேலிடிட்டியில் போயிட்டுருக்கு. ஸோ 2 இயர்ஸுக்கு டபுள் வேலிடிட்டி, டபுள் வேலிடிட்டி. இதில் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன சார்? இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? குரூப் 1 குரூப் 2 சொன்னீங்க. இப்போ தமிழ்நாடு மெகா பேக் சொல்கிறீங்க sir. Group 1 group 2 only group 1 group 2 மட்டும். ஆனால் இந்த தமிழ்நாடு மெகா பேக் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா TNPSC exam நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், ssc, ரயில்வே, பேங்கிங். ஏன்னா அடுத்தடுத்து ரயில்வே எக்ஸாம் வருது, NTPC exam வருது, பேங்கிங் வருது. இந்த எல்லா எக்ஸாமுமே நீங்கள் கோச்சிங் கிளாஸில் அட்டன் பண்ணிக்கலாம். அது லைவ் ரெக்கார்டர் ரெண்டுமே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்தளவு ஒரு ஒர்த்தான கோர்ஸு. சரிங்களா? ஸோ இதனுடைய டபுள் வேலிடிட்டி அப்படின்னு போயிட்டுருக்கு நம்மளுடைய Adda247ல். இதை பற்றிய தகவல்னா சேம் Adda247 Tamil சேனலில் போயிட்டு நீங்கள் தாராளமாக இதை பை பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி ஒரு தனியாக ஷார்ட்ஸ் கூட நம்ம நேற்று போட்டிருந்தோம். ஸோ பார்க்காதவங்க அதை கூட போய் பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. TNPSC exam மட்டும் இல்லைங்க, ssc, ரயில்வே, பேங்கிங் எல்லா கோர்ஸுமே இதை ஒரு பேக்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஒரு பேக் வாங்கினா போதும், எல்லா கிளாஸுமே நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் விஷயம், சிம்பிள் ஆச்சு. சரிங்களா? கவர்மெண்ட் போஸ்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அதனால தான் இது பேர் தமிழ்நாடு மெகா பேக்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்லாம் வராது. Okay, right. The next one. So இதை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய அதே நீங்கள் நம்மளுடைய சேனல் போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுவும் லிங்க் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ டபுள் வேலிடிட்டி இதான் ரொம்ப முக்கியமானது. 2 வருஷத்துக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தோம்னா 4700 ரூபா. ஓகேங்களா? Actual price. But 17% discount, நம்மளுக்கு 15% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதிலே நம்மளுடைய கோடு யூஸ் பண்ணிக்கோங்க. வியூ ஆஃபர்ஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போய் நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நார்மலாக 15% தான் டிஸ்கவுண்ட் இருக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய கோடு யூஸ் பண்ணிங்கன்னா போதும், 17% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ இந்த பேஜில் வந்து நம்மளுடைய கோடான இந்த இருக்குது பார்த்தீங்களா, Y869, இந்த கோடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, 17% டிஸ்கவுண்ட் போக 3905 ரூபா.
புரியுதுங்களா? ஸோ அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தோன்னா எவ்வளோ சார் இருக்கும்? ஒரு 1000 ரூபா தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் இதை வாங்கிட்டீங்கன்னா அந்த குரூப் 1 குரூப் 2 வருது பார்த்தீங்களா, அந்த பேட்சும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். குரூப் 4 பேட்ச் கரண்ட் இருக்கிறது நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம், ssc, பேங்கிங், எந்த கோச்சிங் வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரை அதை விட இது ஒர்த்து பேட்ச். ஏன்னா ரெண்டுக்கு 1000 ரூபா தான் டிஃப்ரெண்ட். இல்லைன்னா அதுக்கு தனித்தனியாக வாங்கணும். இப்போ என்டிபிசிலாம் கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா ஹியூஜ் வேகன்சி வரும். அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் கோர்ஸ் தனியாக போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பேக் வாங்கிட்டீங்கன்னா 2 வருஷத்துக்கு நீங்கள் எந்த கவர்மெண்ட் எக்ஸாம் வேணால் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னா நம்மளுடைய கூப்பன் கோடான Y869 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கூப்பன் கோடோட யூஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 17% டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா கூட நம்முடைய டெலிகிராம் சேனலில் நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்முடைய டெலிகிராம் சேனல் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், சயின்ஸ் வித் சரவணன் அப்படிங்கிறது என்னுடைய டெலிகிராம் குரூப். அதில் கூட நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் ஃபோன் போட்டு கேட்டு கூட தெளிவுபட்டு இதை ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, right. The next one பார்க்குறோம், அலாய்ஸ். அலாய்ஸ்னா உலோக கலவை. உலோக கலவை ஒன்றும் இல்லைங்க, ஒரு உலோகம் மற்றொரு கலவை, ஒரு உலோகம் மற்றொரு உலோகத்தோடு சேர்ந்துச்சுன்னா அது உலோக கலவை, அவ்வளோதான். It's homogeneous mixture of two or more metals, that's all. இதுதான் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்கள் சேர்வதை உலோக கலவைகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த உலோக கலவையில் வரக்கூடிய ஒன்று தான் அமால்கம், that is called ரசக்கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் சார் இதை மட்டும் தனியாக சொல்கிறாங்க? ரசக்கலவை அப்படிங்கிறது இது ஒரு ஒன் ஆஃப் the உலோக கலவை தான். ஆனால் ரசக்கலவைன்றது ஒரு ஸ்பெசிஃபிக்காக இதில் டூ ஆர் மோர் மெட்டல்ஸ், ஏதாவது ஒரு 2-3 மெட்டல்ஸ் சேர்ந்தான். ஆனால் இங்கே வந்து கண்டிப்பாக ஒரு மெட்டல் இருக்கணும், மெர்க்குரி. ஓகேங்களா? ஸோ பாதரசத்தோட வேறு மெட்டல், சரிங்களா, அதர் மெட்டல் ஏதாவது சேர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் ரசக்கலவைன்னு பேர். இவ்வளோதான் விஷயம். ஆனால் அங்கே அப்படி கிடையாது, டூ ஆர் மோர் மெட்டல்ஸ் எந்த மெட்டல்ஸ் வேணால் சேர்ந்துக்கலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, பாதரசம் கம்பல்சரி இருக்கும், அதோட வேற ஏதாவது மெட்டல் சேர்ந்துச்சுன்னா அது பேர் ரசக்கலவை அப்படின்னு பேர். ஆக மொத்தம் ரெண்டு பேருமே அலாய்ஸ் தான், உலோக கலவைகள் தான். ஓகேங்களா? Amalgam is also called alloys தான். அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்காக மெர்க்குரி வரதுனால இதை வந்து ரசக்கலவை அப்படின்னு சொல்கிறோம். சம் அலாய்ஸ் அதோட யூசஸ் பார்க்கலாம். So copper alloys, aluminium alloys, iron alloys அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ காப்பரில் பார்த்தோம்னா பிராஸ், காப்பர் ப்ளஸ் ஜிங்க் சேர்ந்துச்சுன்னா அது வந்து பிராஸ், பித்தளை அப்படின்னு சொல்கிறோம். காப்பர் ப்ளஸ் டின்னு சேர்ந்துச்சுன்னா அது பேர் பிரான்ஸ், வெண்கலம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அதோடைய பெயர் மற்றும் அதில் என்னென்ன உலோகங்கள் இருக்குன்னு தெரியணும். அட் the same time அதோட யூசஸும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி aluminium, duralumin, magnesium, stainless steel, nickel steel எல்லாமே கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். It's a most important question. இது எங்கே இருக்குன்றதை இந்த வீடியோவோட எண்ட்லையும் நான் சொல்லிடுவேன். புக்லேயும் நீங்கள் போய் படிச்சுக்கலாம், இல்லை கொடுக்கக்கூடிய இந்த நோட்ஸையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகே, ஸோ இதோட அலாய்ஸ் அப்படிங்கிறது முடியுது. ஸோ ஓர்ஸ்னா என்னென்னு சொல்லியிருந்தோம், ஒரு கனிமத்திலேருந்து லாபகரமாக பிரித்தெடுக்கக்கூடிய ஒன்றை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஓர்ஸ்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த பாயிண்ட் அப்படியே தான் வருது. அலுமினியம், பாக்சைட் அப்படிங்கிறது எதுக்காக அது கொடுத்தோம்னா இந்த பாயிண்ட்ஸ் தான், இதுக்காக தான். சார் நீங்கள் வந்து 6th to 12th வரை எல்லா டாப்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த ஓர்ஸ், இந்த மெட்டாலஜி டாபிக் எல்லாத்தையும் வரும். இது 12th தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்குறோம் அலுமினியம். அலுமினியத்துடைய ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது அது எல்லாமே சீஃப் ஓர்ஸ், பாக்சைட்.
பிற தாதுக்கள் டயஸ்போர், கொயலினைட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி ஜிங்குடைய முக்கியமான தாது ஜிங்க் பிளண்டே. ஓகேங்களா? ஸோ கேலமின் ஜிங்க்ஸைன்றது அதர் ஓர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், பிற தாதுக்கள். அதோடைய ஜிங்க் அதனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்காக தான் இந்த பாயிண்ட் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா அயன். அயனுடைய முக்கிய தாது haematite, Fe2O3, magnetite, siderite, iron pyrite, limonite அப்படிங்கிறதெல்லாம் அதர் தாதுக்கள், அதர் ஓர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய தமிழாக்கம் அடுத்த ஸ்லைடில் இருக்கும். சரியா? காப்பருடைய முக்கிய தாது காப்பர் ஃபைரைட். அப்புறம் காப்பர் கிளான்ஸ், குப்ரைட், மேலச்சைட், அப்புறம் அசுரைட் அப்படிங்கிறதெல்லாம் பிற தாதுக்கள். அதே மாதிரி லெட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா லெட்டுடைய முக்கிய தாது கலீனா. ஸோ அதனுடைய கெமிக்கல் ஃபார்முலா. ஸோ ஆக்லசைட் அப்புறம் வந்து சிரோசைட் அப்படிங்கிறலாம் பிற தாதுக்கள். டின் ஸ்டோன் பிற ஒரே முக்கிய தாது தான் SnO2. சில்வர்னு எடுத்திங்கன்னா சில்வருடைய முக்கிய தாது சில்வர் கிளான்ஸ், அர்ஜென்டைட் அப்படின்னு சொல்லுவாங்க, Ag2S. பிற தாதுக்கள் ஃபிரார்ஜிடைட், குளாரிஜைட், அப்புறம் வந்து ஸ்டெஃபினைட், ப்ரௌஸ்டைட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் பிற தாதுக்கள். எதுக்காக சார் இதெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் டஃப்பாக கேட்கணும் அப்படின்னா பிற தாதுக்களையும் சேர்த்து வச்சு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ கொஷின்ஸ் எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண கற்றுக்கணும். அதுக்காக தான் எல்லாத்தையும் கொடுக்குறோம். அது அப்படியே தமிழில் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்படியே பின்னாடி நம்மளுக்கு ஸோ தமிழில் இருக்குது. ஸோ எகெயின் இதுதான் நம்மளுக்கு என்னது மெட்டலஜி, உலோகவியல் அப்படிங்கிற டாப்பிக்கில் தெரிய வேண்டிய விஷயங்கள். ஓகேங்களா? ஸோ எகைன் சொல்கிறோம், அப்கமிங் மார்ச் 19 அன்னைக்கு நம்மளுடைய Adda247 Tamil March 19 அன்னைக்கு குரூப் 1 குரூப் 2 அப்கமிங் வரக்கூடிய குரூப் 1 குரூப் 2க்கு ப்ரிலிம்ஸ் பேட்சுக்கு லைவ் ரெக்கார்டர் கிளாஸ் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது, லைவ் பேட்ச் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஸோ நம்மளுடைய கூப்பன் கோடை யூஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு 17% அப்படிங்கிறது டிஸ்கவுண்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். ஸோ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. இதில் போய்ட்டு actual price 3294, but view offers கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு நம்மளுடைய கூப்பன் கோடான Y869, capital Y869 அப்படின்னு சொல்லி அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா 17% டிஸ்கவுண்ட் போய் 2734 ரூபா தான் அதோடைய ப்ரைஸு. தாராளமாக வாங்கிக்கலாம். அப்கமிங் வரக்கூடிய குரூப் 1 குரூப் 2க்கு இப்போ இருந்தே நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஸோ ப்ரிப்பரேஷனை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ரைட். ஸோ இதனுடைய பிடிஎஃப் வேணும், இந்த இப்போ நான் நடத்தின இந்த செஷனுடைய பிடிஎஃப் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நம்மளுடைய, அதாவது என்னுடைய பர்சனல் டெலிகிராம் குரூப்பான சயின்ஸ் வித் சரவணன், ஈவன் நீங்கள் இதில் கூட தமிழில் கூட பார்த்துருப்பீங்க அந்த வார்த்தையை, சயின்ஸ் வித் சரவணன், அவ்வளோதான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா சயின்ஸ் வித் சரவணன் டைப் பண்ணாலே ஸோ என்னுடைய ஃபோட்டோ வந்து டிபியில் இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நான் எடுக்கக்கூடிய டெய்லி எடுக்கக்கூடிய லைவ் எடுக்கக்கூடிய பிடிஎஃப் எல்லாமே இங்கே தான் நான் அப்லோட் பண்ணுறேன். அட் the same time இதனுடைய பிடிஎஃபும் அதில் தான் அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் நெருங்க நெருங்க அதில் டெய்லி குவிஸ் எடுப்போம், முக்கியமான நோட்ஸ் எல்லாத்தையுமே அதில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சயின்ஸ் வித் சரவணன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் எகைன் ஒரு சொல்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். எப்படி இருந்துச்சு இந்த செஷன் அப்படிங்கிறத பற்றி கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் then like பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியமானது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். எனவே கீப் வாட்சிங், keep preparing. Thank you, thanks for all, and then bye bye.